பலரும் இங்க வாழ்க்கையில வர சின்ன பிரச்சனைய கூட எதிர்கொள்ள முடியாம, தைரியம் இல்லாம, மனசு உடஞ்சு போய் தவறான முடிவை எடுத்து தன்னோட வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. ஆனா இந்த வாழ்க்கை சாதாரண மனிதர்கள் மேல ஒரு பாரத்தை சுமக்கும் போது அவங்க எந்த விதமான பக்குவமான முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப அழகா இந்த கதையில திரு வைரமுத்து அவர்கள் சொல்லியிருப்பாங்க. வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது நித்யா பிரதீப். இன்னைக்கு நம்ம கேட்க போற கதையின் தலைப்பு இறந்த காலங்கள் இறந்தே போகட்டும். முத்துராணி செத்து போயிட்டா, முத்துராணி செத்து போயிட்டா. மேல்மங்கலத்துல விழுந்த இழவு வாழந்தூர் வரைக்கும் பரவி போச்சு 10 நிமிஷத்துல. ஊரு சனம் ஒண்ணு கூடி மாரடைச்சு கதறி குமிக்குது. காடுகரைக்கு போன சனமெல்லாம் தொட்ட இடத்துல வேலைய விட்டுட்டு ஓடி வருது ஒத்தையடி பாதையில. ஈ எறும்புக்கு கூட தீங்கு நினைக்க மாட்டாளேப்பா, எப்படி செத்து போனா, எதுக்கு செத்து போனா? நல்ல மனசுக்காரி, வயிறு நிறைஞ்சா வச்சு மூட தெரியாதவ, அவளுக்கா இந்த கெதி? கல்யாணமாகாதவ கண்ணி கழியாம போயிட்டாளே, மோறு கேட்டா தயிர் கொடுத்து விடுவாளே, அவளுக்கா இந்த சாவு? இந்த சாமி பூதமெல்லாம் இருக்கா இல்ல செத்துக்கித்து போச்சா? செத்த அன்னைக்கு ஊர் சொல்ற ஒரு வார்த்தை இருக்கே, அதுதான் நம்ம பொழைச்ச பொழப்பு. எழவு வீட்டு தெருவுலையும் திண்ணையிலையும் கூடி அழுது குமிக்குது ஊரு சனம். வசதியான வீடு, பரம்பரை பரம்பரையா பொழைச்ச குடும்பம். நாண்டுகிட்டு சாகிற அளவுக்கு என்ன காண்டு வந்துச்சு இந்த கழுதைக்கு? ஒரே ஒரு கிழவி மட்டும் பொணத்தை வையிறா. 32 வயசு வரைக்கும் கல்யாணமாகல, ஏக்கத்துல இத்து போனாலேப்பா பொம்பளை. நேத்து கூட பரிசம் போட ஆளுக வந்தாகல்ல, அது கூடி வரலையே, வந்தவுக வந்த வேகத்திலேயே போயிட்டாக. முத்துராணி ஆத்தா சுவத்துல முதுக போட்டு ரெண்டு கையிலையும் மாறுல மாத்தி மாத்தி அடிக்கிறா. அழுக வருது அவளுக்கு. பாவம், கண்ணீர் வரல, வாய் வழியா வருது மூச்சு, ஆனா பேச்சு வரல. முத்துராணி அண்ணன் கோட்டைசாமி அழுக்கு வேட்டிய சுருட்டி வாயில வச்சு அழுதுகிட்டே இருக்கான். கோட்டைசாமி சம்சாரம் செல்ல பேச்சி 3 மாசத்துக்கு முந்தி கல்யாணமாகி வந்தவ. மாடு மாதிரி கதறி அழுகிறா. ஒப்பு சொல்லி அழுத பொம்பளைக எல்லாம் கண்ணீர் வத்தி முந்தானையில மூக்கு சளிய சர்ரு சர்ருன்னு சிந்தி ஓஞ்ச பிறகும் அடங்கல செல்ல பேச்சிக்கு அழுகை. அடியே என் ஆத்தா முத்துமணி, என்ன உசுறு போகாம உன்னு உசுறு போயிருச்சே. செல்ல பேச்சி கத்துன கத்துல தொழுவத்துல கட்டி கிடந்த மாடுகள் எல்லாம் மிரண்டு மிரண்டு முழிக்குதுக. நாண்டகிட்ட செத்த கழுதைக்கு சாஸ்திரம் எதுக்கு, சங்கடம் எதுக்கு, பட்டு பட்டுன்னு எரிங்கப்பா அப்படின்னு ஊர் தலைவர் சத்தம் போடுறாரு.
எரிச்சுட்டாக. சாம்பலாகி போனா முத்துராணி. ஏன் செத்தா முத்துராணி? நடந்ததை சொன்னா நம்பாதுங்க ஜனங்க. அவ உசுறு போனதுக்கு கைத்துல மாட்டுன கயிறா காரணம், ஒரு சம்பிரதாயம் காரணம். பரிசம் போடும்போது அவங்க சமூகத்துல ஒரு பழக்கம் இருக்கு. இதுதான் பொண்ணு, இதுதான் மாப்பிள்ளைன்னு நிச்சயமான பிறகு பரிசம் போடுவாக. மாப்பிள்ளை வீட்டு ஆளுக ஒரு கூட்டமா வருவாக பொண்ணு வீட்டுக்கு. கோரப்பாய விரிச்சு ரெண்டு வீட்டு ஆளுகளும் எதுக்கு எதுக்காக உட்கார்ந்து ஒரு தட்டுல பழந்தேங்காய் குங்குமம் வச்சு, இன்னொரு தட்டுல பூவு சீலை லவுக்க உள்பாவடை வச்சு, இப்ப வர சொல்லுங்க பொண்ண அப்படிம்பாக. மாப்பிள்ளையோட ஆத்தா பொண்ணோட ஆத்தா கிட்ட தூக்கி கொடுப்பா பரிச தட்டை. பொண்ணு ஒரு ஓரமா வந்து கும்பிட்டு வெக்கப்படுவா, இல்ல கும்பிட வைக்கப்படுவா. இந்தா தாயி, இத கட்டிக்கிட்டு வா, பொண்ணுகிட்ட பரிசு தட்டை கொடுப்பா ஆத்தாக்காரி. இதுக்கு பிறகுதான் இருக்கு விவகாரம். புடவை கட்ட போற பொண்ணுக்கு பின்னாலேயே போவா நாத்தனாக்காரி, அதாவது மாப்பிள்ளைக்கு அக்கா தங்கச்சியில ஒருத்தி. புடவை மாத்திர ரூம்ல பொண்ணை உள்ள விட்டுட்டு உள்தாப்பா போடுவா நாத்தனா. இப்ப ஆரம்பிக்குண்டா சாமி பொம்பளைக்கு சோதனை காலம். முதல்ல தட்டுல இருந்த பூவை எடுத்து பொண்ணு தலையில செருகுவா. பூ வைக்கிற சாக்குல சடைய இழுத்து ஒரு சுண்டு சுண்டுவா. யாத்தே, பொடனையில மின்னல் வெட்டும் அந்த பொண்ணுக்கு. சவரி முடியா இருந்தா கையோட வந்துருமே, சந்தேகம் தீக்குறாகலாம். திடீர்னு அல்லையில குத்தி கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வைப்பா. சொத்தகித்த இருக்கா, எல்லா பல்லும் சரியா இருக்கான்னு மாட்டுக்கே பல்ல புடிச்சு பாக்குறோமே, வீட்டுக்கு வாரவளுக்கு சரியா இருக்கா வேணாமா? அவுக நியாயம். ஒரு சில பொம்பளைக ஓடி பிடிச்சும் விளையாடுவாகலாம். கை கால் நல்லா இருக்கான்னு கண்டுபிடிக்க வேணாமா? இனி ஒவ்வொன்னா அவுக்கிற சாக்குல உள்வேவு பார்ப்பாங்களாம். தோல்வியாதி இருக்கா, உள்ள ஒச்சங்கிச்சம் இருக்கா, தழும்பு கிழும்பு இருக்கான்னு தடவி தடவி பார்ப்பாகலாம். புது பொண்ணு வெக்கப்படுறத பார்த்து அதோட நெளிவு சுழிவு பார்த்து ஒரு முடிவுக்கு வருவாகலாம். முருங்கைக்காயை வளைச்சு பார்த்து வாங்கணும், வெண்டைக்காயை கிள்ளி பார்த்து வாங்கணும், தேங்காயை சுண்டி பார்த்து வாங்கணுங்கிறோமே, வம்ச விருத்திக்கு வரவால சலிச்சு எடுக்கணுமா இல்லையா? அவுக கேள்வி இது. இது வழி வழியா வர வழக்கம். இதுல ஒரு குத்தமும் இல்லைன்னா பொழைச்சா பொம்பளை. இதுல நாத்தனாக்காரி நொட்ட சொல் ஏதாச்சும் சொல்லிட்டா பரிசம் போட வந்த சனம் பந்தியில உட்காராது, எந்திரிச்சிரும். அதுக்கு தான் தலையில பூ வச்ச பிறகு இலையில உட்கார்றது. இதுல வந்த ஒரு பழுதுதானப்பா கொண்டு பிடிச்சு அப்புராணி பொண்ணு முத்துராணிய. போன வருஷம் நரியூத்துல இருந்து பரிசம் போட வந்தாக முத்துராணிக்கு. முத்துராணி இளங்கருப்பு, மூஞ்சி லட்சணம், உயரம் கம்மி, ஆனா கொஞ்சம் குண்டு. மாப்பிள்ளை விவசாயம் படிச்சவன், 10வது ஃபெயிலா போனதுக்கு சர்டிபிகேட் வச்சிருக்கானா.
அவனோட உடம்புல எந்த இடத்துலையும் வேட்டி நிக்காது. ஒரே மாதிரி ஒல்லியா இருந்தான். அவன் கூட வந்த அக்காக்காரி எப்பவும் கடுகடுன்னு இருந்தா. படம் எடுத்த பாம்புக்கு பட்டு சீலை சுத்தின மாதிரி இருந்துச்சு அவ உட்கார்ந்திருந்த தோரணை. பரிசு தட்டை வாங்கி முத்துராணியோட போனவ 10வது நிமிஷம் உள்தாப்பாவை திறந்து ஓடியாந்தா. யாத்தே, இந்த சம்பந்தம் நம்ம வம்சத்துக்காகாது. ஏன் தம்பிக்கு பிள்ளை பெத்தவளை கட்டி வைக்க நான் என்ன இழிச்ச வாயிச்சிருக்கியா? அட எந்திரிங்க போவோம் அப்படின்னா. என்னாடி சொன்ன? ஏன் தங்கச்சி பிள்ளை பெத்தவளா? சாக்கு மூட்டை மேல சாத்தி வச்சிருந்த அருவாளை கோட்டசாமி எடுத்து வீசுறதுக்குள்ள ஊரை தாண்டி ஓடியே போனாக நரியூத்து ஆளுக. முத்துராணிய சந்தேகப்பட்டதுக்கு காரணம் இருக்கு, ஆனா அதுல உண்மை இல்ல. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் 6 மாசத்துக்கு பிறகு தங்கச்சி முத்துராணி சொல்லிதான் செல்ல பேச்சிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான் கோட்டைசாமி. எனக்கு பொழப்பு கொடுத்தவ தனக்கு பொழப்பில்லாம போய் சேர்ந்துட்டாளே. செல்ல பேச்சி அழுக மட்டும் நிக்கவே இல்லை. முத்துராணிய நினைச்சாலே முட்டி முட்டி ஒழுகுது கண்ணீர். அவங்க 2 பேரும் புளிய விதைய போட்டு ஆடின பல்லாங்குழிய தொட்டு தொட்டு பாக்குறா. மடிச்சு வச்ச அவ புடவைய மோந்து மோந்து பார்த்து அழுகிறா. தைப்பொங்கலுக்கு அவ போட்ட சுண்ணாம்பு கோலத்தை தடவி தடவி பாக்குறா. அவ படத்துக்கு வெள்ளி செவ்வாய்க்கு மல்லிகை பூ போட்டு சூடா சாம்பிராணி காமிக்கிறா. ஆத்தாளுக்கும் அண்ணனுக்கும் இல்லாத பாசம் நாத்துனாளுக்கு எங்கிருந்து வந்தது? தெருவே பேசுது. புருஷனை தேத்துறா பொண்டாட்டிக்காரி. மனசு விடாத மச்சான், முத்துராணி சாகல, குலதெய்வமா இருக்கா, நம்ம கூடவே இருக்கா, இந்த வீடெல்லாம் நிறைஞ்சு இருக்கா. இந்தா இன்னைக்காச்சும் இந்த வெத்தலைய போடு. வெத்தலை போடுற பொழப்பாடி எனக்கு வாச்சிருக்கு. என் தங்கச்சி சாவுக்கு காரணமானவங்கள வெட்டி எரிஞ்சிட்டு தாண்டி வெத்தலை போடணும். நீங்க ஒரு குணமான ஆம்பளைன்னு தானே வாக்கப்பட்டு வந்தேன். இப்படி அருவாவை தூக்குற ஆளுன்னு தெரியாம போச்சே. அருவா எடுக்காம ஆழத்தி எடுப்பாங்களா? முத்துராணிய ரெண்டாவதா பொண்ணு கேட்டு வந்தானே தெப்பமட்டிக்காரன், என்ன சொன்னா? ஐயா, நான் 2 புள்ள பெத்தவன், பொண்டாட்டிய பறி கொடுத்தவன், உங்க பொண்ணை கொடுங்கன்னு கேட்டான். ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு போயிருங்கன்னு சொன்னேன். போயிருக்கலாம்ல. என்ன சொன்னா? நான் மட்டுமா பிள்ளை பெத்தவன், உன் தங்கச்சியும் தானையா பிள்ளை பெத்தவ அப்படின்னு சொல்லிட்டு போனான். அதுக்கு பிறகுமா நான் மகாத்மா காந்திக்கு மச்சனா இருக்க முடியும்? எடுத்தேன் அருவாளை, ஓடிட்டான். நீதானே அருவாளை புடுங்கன? அன்னைக்கு ராத்திரி தான் என் தங்கச்சி தூக்குல தொங்கிட்டா. அவ புலி அடிச்சு செத்திருந்தா கூட வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். பொய் அடிச்சுல செத்து போனா? எது பொய்? என்னையா சொல்ற நீனு?
அவ பிள்ளை பெத்தவங்கிறது பொய் அப்படின்னு கோட்டைசாமி பதில் சொல்ல, அதுக்கு மேல அவனும் பேசல, அவளும் கேட்கல. 16ஆம் நாள் காரியம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டாக 3 பேரும். ஊரெல்லாம் வேணாம்னு வீட்டளவு மட்டும் பண்ணுனாக. முத்துராணிக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் ஒரு இலையில வச்சு படையல் பண்ணணும். அவிச்ச வேர்க்கடலை, ஆட்டு ஈரல், தேங்காய், கருப்பட்டி பணியாரம், மொச்சப்பயிறு, சின்ன வயசுல அவ ஆசை ஆசையா அள்ளி அள்ளி தின்ன கரம்ப மண்ணு, பசுவெண்ணெய் இட்ட அரிசி மாவு உருண்டை, எள்ளு சீடை, முறுக்கு, கடலை மிட்டாயி, இன்னும் அவளுக்கு என்னென்ன பிடிக்கும்னு ஆத்தால கேட்டு கேட்டு ஒரு இலையில ஒன்று கூட்டிட்டா செல்ல பேச்சி. முத்துராணி படத்தை கீழே இறக்கி மல்லிகைப்பூ போட்டு அவ படத்தை ஒட்டி விரிச்சாக இலையில. கை கால் கழுவிட்டு இடுப்புல துண்டை கட்டி தங்கச்சி படத்தை கும்பிட வந்த கோட்டைசாமி இலையில வச்ச எல்லாத்தையும் பார்த்தான். கோபம் வந்துருச்சு. முசு முசுன்னு மூச்சு விட்டதுல துடிக்குமே மீச, அந்த அளவுக்கு கோபம் வந்துருச்சு கோட்டைசாமிக்கு. ஏ செல்ல பேச்சி, அந்த கரம்பு மண்ணையும் மாவு உருண்டையும் எடுத்து ஏறி, என் தங்கச்சி பொழப்ப கெடுத்ததே இது ரெண்டும் தாண்டி. இப்பவாச்சும் உண்மைய சொல்லுங்க, ஏன் செத்து போனா முத்துராணி? முந்தானையில இடமில்லாம சிந்தன மூக்க சுவத்துல இழுத்துக்கிட்டே ஆத்தாக்காரி சொல்றா. சின்ன வயசுல இந்த கரம்ப மண்ணை தின்னு தின்னுதான் ஒரே அடியா ஊதி வகுறு பெருத்து போனாதாயி என் ஒத்த மக. இந்த மாவு உருண்டைய தின்னு தின்னு ஊதி கனத்து போச்சு உடம்பு. கொடி மாதிரி இருந்த என் பொண்ணு குந்தாணியாகி போனா ரெண்டு சாதனத்தையும் தின்னு தின்னு சாலு மாதிரி பெருத்து போச்சு வகுறு. வயசுக்கு வந்த பிறகும் வகுறு குறையல. கண்ணுக்கு ஒப்பாத சிறுக்கிய எவன் கல்யாணம் பண்ணிக்குவான்? உலக வைத்தியமெல்லாம் பண்ணி பார்த்தோம், கேட்கல ஒன்றும். கடைசியா ரெங்கசமுத்திர நாயக்கர் கொடுத்த லேகியத்துல தான் சன்ன சன்னமா குறைஞ்சு வந்துச்சு சால்வயிறு. வகுறு உப்பி சுருங்கினதுல வரி வரியா வரி வரியா கோடு விழுந்துருச்சு அவ வகுத்துல. பிள்ளை பெத்தவக அடிவயிறு தடமாறி ஆகுமே, அது மாதிரி ஆகி போச்சு அவ வயிறு. இத அறகுறையா பார்த்த நரியுத்துக்காரி தான் பிள்ளை பெத்தவ வேணாம்னு குடிய கெடுத்துப்புட்டு போயிட்டா. ஓடி ஓடி ஊரெல்லாம் போய் சொல்லிப்புட்டா என் முத்துராணிய புள்ள பெத்தவன்னு. அதை நம்பிதான் இந்த தெப்பம்பட்டிக்காரனும் பிள்ளை பெத்த பொண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவமானம் தாங்காமத்தான் தூக்குல தொங்கிட்டா என் வைரச்சலை. இத செல்லப்பேச்சி ஆத்தாக்காரி அழுதுகிட்டே சொல்றா. துணுக்குன்னுச்சு செல்லப்பேச்சிக்கு. விண்ணு விண்ணுன்னு தெரிச்சு விண்டு பொளக்குது மண்டை. மரவண்டு போல அவ மனச கொடஞ்ச கேள்விக்கு இன்னைக்கு பதில் வந்துருச்சு. அவ படத்தை கும்பிட்டு நிக்க கடகடன்னு கண்ணீர் கொட்டுது. அன்னைக்கு ராத்திரி புருஷன் கட்டில்ல, பொண்டாட்டி தரையில, ஒண்ணுக்கொன்னு முதுக காட்டி படுத்திருக்குதுக ரெண்டு பேரும். அழுதுகிட்டே படுத்தா கண்ணீர் நிக்க உறக்கம் வரும். இவளுக்கு எங்கிட்டிருந்து வரும் உறக்கம்? கண்ணீர் தான் நிக்கவே இல்லையே.
ஏ செல்லம், என்னாடி உனக்கும் உறக்கம் வரலையா? கோட்டைச்சாமியும் உறங்கல. செய்தி அப்பதான் தெரியுது அவளுக்கு. பழசையே நினச்சிக்கிட்டு இருந்தா பொழப்பு நடக்காதுடி, இங்க வா, எந்திரிச்சு இங்க வந்து உக்காரு. அவ பேசவே இல்லை. அழுவாதாடி, வா வாடிதாயி வா, அழுகாத, இங்க வந்து உக்காரு. அவ வர மாதிரி தெரியல. அவளை சமாதானப்படுத்துறதுக்காக எந்திரிச்சான் கோட்டைசாமி. அவன் எந்திரிச்சு உட்கார்ந்துட்டான்னு கட்டில் சத்தம் சொல்லுச்சு. முதுகு காட்டி ஒரு கழிச்சு கிடந்தவ படீர்னு எந்திரிச்சு ஓன்னு கத்தி அழுது கட்டில தொங்கிட்டு இருந்த ரெண்டு காலையும் கட்டிக்கிட்டு கதர்றா. என்னை மன்னிச்சிரு மச்சான், உன்னைய நான் ஏச்சு புட்டேன். எனக்கு நீங்க பரிசம் போட வந்தன்னைக்கு எனக்கு சீலை கட்டிவிட முத்துராணி உள்ள வந்தா. என் வயிற்று மடியை பார்த்து திகச்சு போய் நின்னுட்டா. ஆமாடி தாயி, நான் பிள்ளை பெத்தவதான். என்னை காட்டி கொடுத்து என் பொழப்ப கெடுத்துறாதன்னு கையெடுத்து கும்பிட்டு அவ காலை பிடிச்சேன். செத்தவிடம் பேச்சு மூச்சு இல்லாம நின்னா. பிறகு சொன்னா, உன் பொழப்ப நான் ஏன் கெடுக்கணும்? என் வகுத்துல இருக்கிற மாதிரி உன் வகுத்துலையும் சுருக்கம் இருக்குன்னு நினச்சிட்டு போறேன். சீலைய கட்டு, பொண்டாட்டியான பிறகாச்சும் எங்க அண்ணனுக்கு நேர்மையாயிரு அப்படின்னு சொன்னான். இங்க நான் வாழ வந்திருக்கேனே என் பொழப்பு அவ போட்ட பிச்சை. செத்தும் தெய்வமாயிருக்கா முத்துராணி. முத்துராணி மேல சத்தியமா சொல்றேன் மச்சான், நான் தெரிஞ்சே சோரம் போகல. இதுக்கு மேலேயும் மன்னிக்க முடியலன்னா என்னைய வெட்டி கொன்னு புடு. மண்டி போட்டு காலை கட்டி கிடந்தவ மலார்னு எந்திரிச்சு மூளையில சாத்தி வச்சிருந்த அருவாளை எடுத்து கொடுத்தா அவன் கையில. பிரம்மை பிடிச்ச மாதிரி மூச்சு பேச்சு இல்லாம போனான் கோட்டைசாமி. கண்ணை மூடி யோசிச்சான். நெத்தியில உள்ளங்கைய வச்சு ரொம்ப நேரமா அழுதுகிட்டே இருந்தான். கொதிச்ச பால் பானையில தண்ணீர் தெளிச்ச மாதிரி வெளிமூச்சு விட்டு உள்வாங்கினான். தீர்மானமா ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அருவாளை ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சான். கவுந்து கிடந்த பொண்டாட்டி தோள்பட்டையை அழுத்தி பிடிச்சான். செல்லப்பேச்சி, ஒரு பொய்யினால ஏற்கனவே ஒரு இழவு விழுந்து போச்சு நம்ம வீட்டில். ஒரு மெய்யினால இன்னொரு இழவு விழுகணுமா? வேணாம். பொய் தாண்டி கொல்லும், மெய் கொல்லாது. எந்திரி தாயி, எந்திரி. அவ மூஞ்சியை எடுத்து நெஞ்சில புதைச்சிக்கிட்டான். அவனோட நெஞ்சு ரோமம் எல்லாம் மச மசன்னு நனையுது செல்லப்பேச்சியின் கண்ணீரினால. இந்த வரிகளோட இந்த கதையை முடிக்கிறாரு திரு வைரமுத்து அவர்கள். கடவுள் கொடுத்த இந்த அழகான ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக்கிக்கிட்டு எப்போதும் நம்ம மனசுல இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஆழமாக பதிய வைப்போம். எப்போதும் இறந்த காலங்கள் இறந்தே போகட்டும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நித்யா பிரதீப். நன்றி.